நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சென்னை பெருங்குடியில் ஜாமீன் மற்றும் வழக்கு செலவிற்காக கொள்ளையர்கள் வழங்கும் தங்க நகையை அடகு கடையில் கொடுத்து புதிய நகைகளாக வாங்கியதாக வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டார். பகலில் வேலைக்கு செல்வோரின் வீடுகளை குறிவைத்து அடிக்கடி கொள்ளை நடப்பதாக கிடைத்த தகவலில் நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் கொள்ளையடிக்கும் போது கிடைக்கும் பணத்தை செலவு செய்வதாகவும் நகைகளை வழக்கறிஞர் மணிகண்டனிடம் கொடுப்பதாகவும் தெரிவித்த நிலையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.